மக்கள் தலையில மாதம் ஐயாயிரத்தி நானூறு கோடிக்கு இவர்கள் மின் உற்பத்தியை பெருக்காமல் தனியாரிடம் வாங்குகிற மின்சாரத்திற்கு அதையெல்லாம் சரி செய்வதற்கு மக்கள் தலையில வரியாக மின்கட்டண உயர்வாக தலையில சுமத்துறாங்க இது அரசாங்கம் திட்டமிட்டு செய்வதாகத்தான் மக்கள் பேசுகிறார் மத்திய அரசு இது போல நலிவுற்றிருக்கிற மின் மின்வாரியத்தை எல்லாம் ஆர்டிஎஸ்எஸ் ஸ்கீம் மூலம் அதுக்கு மானியங்கள் கொடுத்து அதெல்லாம் அந்த நலிவுற்ற நிலைமையிலிருந்து சரி செய்வதற்காக பல ஸ்கீம் சொல்லியிருக்காங்க அதெல்லாம் செய்யறத விட்டுட்டு இவர்கள் மத்திய அரசு ஆர்டிஎஸ்எஸ் ஸ்கீமில் நாங்கள் சேர்றதுக்காக உயர்த்தி உயர்த்தியிருக்கோம் போய் சொல்றாங்க இன்றைக்கு அரசாங்கம் என்ன சொன்னாங்க ஸ்மார்ட் மீட்டர் பேச அது போல மாதம் ஒரு முறை மின் கணக்கீடு செய்கிறோம் அதெல்லாம் செய்கிறதே இல்லையே காரணம் இவங்க திட்டமிட்டு தனியாரிடம் இருந்து அது ஒரு குறிப்பிட்ட நிறுவங்களை இருந்து மின்சாரம் கொள்முதல் செய்வதன் மூலம் அதில் நிறைய தவறுகள் ஊழல்கள் முறைகேடுகள் நடத்துவதற்கு வாய்ப்பாக இந்த அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பது தான் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சொல்கிற குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு ரகுபதி தப்பா சொல்ற இது ராவணனுடைய ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டில் என்ன நினைக்கிறீங்க ராவணனுடைய ஆட்சி நடக்குது அதாவது ஏற்கனவே ஆட்சியில் இருந்த பள்ளிச்சாமி அண்ணன் செய்த துரோகத்தால தவறான நிர்வாகத்தால ஊழல்களால சுயநலத்தால இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கா உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு ஐந்து ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பு கிடைச்சிருக்கு எப்போ திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அப்படி தானே நீங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னாலும் தொண்ணூத்தி ஆறில் அம்மா மேலே அபாண்டம்மா குற்றச்சாட்டு சொல்லி கேஸ்லாம் போட்டு வந்தாங்களே ரெண்டாயிரத்தி ஒன்றுல என்ன ஆனிச்சு திருப்பி ரெண்டாயிரத்தி ஆறில் மைனாரிட்டி கவர்மெண்ட் அமைச்சாங்களே ரெண்டாயிரத்தி என்ன என்னான்னுச்சு திருப்பி பத்து அம்மா இருக்கிற வரைக்கும் வர முடியலையே பழனிசாமிங்கிற ஒரு தப்பான மனிதருடைய நிர்வாகத்தில் இன்றைக்கு இவர்கள் கூட்டணி பலத்தால் ஆட்சிக்கு வந்திருக்காங்க இது ராவணன் ஆட்சின்னு தான் மக்கள் பேசுறாங்க எப்படி ராமர் ஆட்சிக்கு வீழ்ச்சி தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சியில் வரணும் இது மக்கள் விரோத போதை புழக்க உள்ள கூலிப்படைகள் பெருகி இருக்கிற ஆட்சியால இருக்கு ஆண்டு ஒன்றுக்கு பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர சாலை அதுதான் இப்படி உருவாக்கி தரார் போல இருக்கு இளைஞர்கள் கைதார இளைஞர்கள் சரணடைகிற இளைஞர்கள் பாருங்க அந்த பாருங்க கொலை குற்றங்கள்ல எல்லாம் இருபது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் தான் பெரும்பாலும் போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் பரவுவதற்கு யார் காரணம் இங்க போதை வியாபாரத்திற்கு எல்லா பின்னணியிலும் ஆளுங்கட்சி நிர்வாகிகள் இருக்கிறது அவர்களுடைய பாதுகாப்பு நடக்குதுங்கிறது தான் ஊரறிஞ்ச ரகசியமாச்சு அதனால எப்படி இந்த ஆட்சி ராவணன் நம்ம சொல்ல முடியும் மாவட்டம் சரி சார் அப்படி நடந்திருக்கிறது அந்த ஆட்சியில முறைகேடு ஊழல்கள் நடந்திருக்கிறது உண்மைதானே பழனிசாமி ஆட்சியில அப்படி இருந்திருந்தா இவங்க வழக்கு தொடக்க வேண்டியதானே சும்மா மிரட்டிக்கிட்டு அவங்கள கையில வச்சுக்கிட்டு இந்த ஆட்சி நடக்குது பழனிசாமி திமுக பிடிமா இல்ல சார் அது ஆட்சியில் இருக்கிறது திமுக தானே இவங்க அது மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அதாங்க நான் என்ன சொல்றேன் தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறுல நடந்ததுன்னு சொல்றீங்க உங்க தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரொம்ப சுத்தமான ஆட்சி மின்கட் மின்தட்டுப்பாடை இல்லாம இருந்துச்சு அதுமாதிரி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் நீங்கள் தமிழ்நாட்டில் தடையில்லா மின்சாரம் வழங்கிய ஆட்சி பொற்கால ஆட்சி நடத்துனீங்களா நீங்கள் ஏதோ ஆட்சிக்கு வந்த உடனே முறைகேடுகள் இதுக்கெல்லாம் ஊழல்களை எல்லாம் எது கேஸ் போடுவீங்களே என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க நீங்க அதை வச்சு மிரட்டி பழனிசாமியே இந்த தேர்தலில் தனியா நிற்க வச்சிருக்கீங்க அதெல்லாம் செய்யறீங்க எல்லாம் ஒன்றிணையாமல் செய்கிறதே திமுக தானே அதுதான் சார் அப்படின்னா இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா முன்ன ஆட்சியில வந்து தவறு நடந்தா இப்ப நடந்தா கண்டுக்காம கேக்குறீங்க முன்னாடி தானே ஆட்சி பொறுப்புல இருக்கீங்க அது மேல நீங்க வழக்கு தொடருங்க இருக்க அந்த முறைகேடுகள் ஊழலுக்கு காரணமானவங்களை கைது பண்ணுங்க அவர்களை வெளியில உண்மையை கொண்டு வாங்க வெளியில உங்களுக்கு அது கேக்க நேரம் இருக்கு உங்களுக்கு இங்க தமிழ்நாட்டுல அது கேக்க நேரம் இருக்கு உங்களுக்கு என்னதான் எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைத்தாலும் நல்லாட்சி தொடர்றதுனாலதான் நாங்க தொடர்ச்சியா தேர்தலில் மக்களுடைய வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்றாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி பெற்றது உங்களுக்கு தெரியும் பழனிசாமியோட தப்பாட ஆட்சிக்கு எதிராக ரெண்டாயிரத்தி ஒன்னு அதா இருபத்தி ஒன்னு அதா இப்பொழுது அவர்கள் வெற்றி பெற்றது அந்த கூட்டணி பலத்தையெல்லாம் தாண்டி ஜனநாயகத்தை பலநாயகத்தான் ஜெயிச்சிருக்காங்க அதான் உண்மை இப்ப போன ஆண்டு வந்து நான் திருச்சியில் நடத்தினேன் இந்த முறை மதுரையில் வைக்கணும்னாங்க தேனியில் வைக்கணும்னு கேட்டாங்க நிர்வாகிகள் அதனால தெரியல வேற ஒன்னும் தனிப்பட்ட காரணங்கள் எதுவும் கிடையாது பொறுத்திருந்து பாருங்க பொறுத்து பாருங்க கூட்டணி வலுப்பெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி தமிழ்நாட்டில் உறுதியாக வரும் ஒரு நல்ல ஆட்சி தமிழ்நாட்டில் வரும் ஊழலற்ற ஆட்சி வரும் மக்கள் விரும்புகிற ஆட்சி படிப்படியாக மதுவிலக்கு வருகின்ற ஆட்சியாக ஒரு சிறந்த ஆட்சி தமிழ்நாட்டில் கொடுப்பதற்கு நாங்கள் உறுதியாக நாங்கள் அதுக்கு சபதம் ஏற்றிருக்கிறோம் அதை செய்து காட்டுவோம் அம்மாவின் தொண்டர்கள் நிறைய பேர் இந்த கூட்டணியில் வருவாங்க